ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Nees Kitchenல நம்ம பார்க்க போகிற ரெசிபி பெருங்காய பொடியை எப்படி ஏர் ஃப்ரையர், ஓவன், OTGயில் பண்ணுறது அப்படிங்கிறது தான். நம்ம சேனலில் ஆல்ரெடி கேஸை வச்சு டீட்டெயில்டாக பெருங்காய பொடி எப்படி பண்ணுறதுன்னு நானும் அம்மாவும் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம வேறு மெத்தடாலஜி பார்க்குறோம். இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த பெருங்காய பொடி பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி பெருங்காய க்யூப்ஸை Chennaiயில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அவ்வளோ குவான்டிட்டியை ஒரு பாட்டிலில் போட்டு மெஷர் பண்ணிக்கிறேன். இந்த பெருங்காய க்யூப்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் எவ்வளோ பாட்டிலில் போடுறீங்களோ கிட்டத்தட்ட அதே ஈல்டு தான் வரும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெஷர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஓவன் சேஃப் ட்ரேயில் நான் வந்து ஒரு பட்டர் பேப்பர் போடுறேன். பட் பட்டர் பேப்பர் ஆப்ஷனல் தான், நீங்கள் வெறும் கூட ட்ரேயில் போடலாம். இந்த மாதிரி எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறேன். இப்போ ஓவன் மெஷர்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 180 டிகிரிஸ் டெம்பரேச்சரில் முதல்ல 5 மினிட்ஸ்க்கு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ சில ஓவன் OTGயில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி 180 டிகிரிஸ் இருக்காது. நிறைய ஓவன்களில் 140 வரைக்கும் தான் இருக்குது. 140 டிகிரிஸ்க்கும் 180 டிகிரிஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா டைமிங்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளோதான். ஓவனை 5 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறம் இந்த பெருங்காய ட்ரேயை உள்ளே தள்ளி விட்டுடலாம். இப்போ 180 டிகிரிஸ் வச்சுக்கவங்களுக்கு சுமாராக ஒரு 10 மினிட்ஸில் இந்த perungayam கொஞ்சம் பெருசாகும். அதாவது ஒரிஜினல் சைஸ்க்கும் இதுக்கும் கொஞ்சம் பெருசாகும். இப்போ 140 டிகிரிஸ் இருக்கவங்களுக்கு மேபி 12 to 15 minutes ஆகலாம். இப்போ நான் பெருசானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷரில் ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன். இது ப்ரெஸ் ஆகலை, ஆனால் வந்து சைஸ் வந்து பெருசாகிடுது. நான் இதுக்கு மேலே ப்ரொசீட் பண்ணல. ஏன் ப்ரொசீட் பண்ணல அப்படின்னா என்னோடய மிக்சி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த மாதிரி பெருசானாலே அரைச்சிரும். பட் நிறைய பேரோட மிக்சி வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. அவங்க வந்து இது வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி குக் பண்ணணும். எவ்வளோ நேரம் குக் பண்ணணும்னா உங்களால் இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரெஷரால் நல்லா ஒரு மத்து இல்லாட்டி எது வேணால் எடுத்துக்கோங்க, நல்லா இதை ப்ரெஸ் பண்ண முடியணும். இதுக்கான ஸ்டெப்ஸை நான் வந்து பெருங்காய பொடி கேஸில் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ ஸ்னிப்பட்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு perungayam ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் பண்ணால் தான் உங்கள் மிக்சி வந்து வீக்காக இருந்தால் அதில் ஒர்க் ஆகும். பட் உங்கள் மிக்சி வந்து புது மிக்சி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறவங்க perungayam வந்து பெருசானாலே போதும். ஸோ உங்கள் மிக்சிக்கு ஏற்ற மாதிரி டைமிங்ஸை டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பெருசாக பண்ணுறதுக்கும் ப்ரெஸ் பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், நீங்கள் எக்ஸ்ட்ரா டைம் குக்கிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பெருங்காயத்தோட ஃப்ளேவர்ஸ் கொஞ்சம் லூஸ் தான் ஆகும். ஸோ உங்களோட மிக்சி பர்ஃபெக்டாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுற ஸ்டெப்பை விட்டுட்டு ஜஸ்ட் இது எக்ஸ்பேண்ட் ஆனாலே நீங்கள் நிறுத்திடலாம். எனக்கு சுமாராக 10 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ இந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆனதுக்கப்புறம் உடனே மிக்சியில் போட்டு அரைக்காதீங்க, அது கண்டிப்பாக ஈஷிக்கும். கொஞ்சம் கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் அரைங்க. மிக்சியும் சேஃபாக இருக்கும், பெருங்காய பொடியும் ஈஷிக்காது. அட் the same time நல்லா இந்த மாதிரி பண்ணிவிட்டு அடுத்த நாள்லாம் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கூல் டவுன் ஆகிடும், உடனேவே அரைச்சிடுங்க. இப்போ இது மிக்சியில் அரைக்கும் போது சில பீசஸ் சரியாக அரைப்படலை அப்படின்னா நீங்கள் அந்த பீசஸை மட்டும் எடுத்து திருப்பி ஓவனில் ஒரு 2 to 5 minutes வைங்க. மேபி அது வந்து சரியாக ஒர்க் ஆயிருக்காது, அதுக்கு மட்டும் ரீஹீட் பண்ணி அரைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஒரு க்ளீன் கிளாஸ் ஜார் இல்லாட்டி பிளாஸ்டிக் ஜாரில் போட்டுக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிங்கன்னா சில வாட்டி ஈரப்பதம் வந்துடுறது, அதனால் இது ரெண்டும் ஓகே.
இதோட ஷெல்ஃப் லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு மாதம் வரைக்கும் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். எவ்ரி மந்த் இது ஒரு மந்த்லி ரொட்டீன் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த்லி ஒன்ஸ் பண்ணால் போதும். அதுக்கு மேலே நான் டெஸ்ட் பண்ணதில்லை. இதோட ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் வைக்காமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வைங்க. கேஸ் பக்கத்தில் இதை வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் ஜென்ரேட் பண்ணுற ஹீட்னால இதோட ஷெல்ஃப் லைஃப் குறையலாம். அவ்வளோதான், நம்மளோட பெருங்காய பொடி ரெடி. உங்களுக்கு கேஸ் ஆப்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்ககிட்ட oven, OTG, microwave, air fryer இது எது இருந்தாலும் நான் சொன்ன டெம்பரேச்சர் செட்டிங்கில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது பர்ஃபெக்டாக வரும். இன்ஃபேக்ட் ஏர் ஃப்ரையரில் செஞ்ச பெருங்காய பொடி நம்ம இன்ஸ்டாகிராமில் ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணால் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களை சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். See you soon.